அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதத்தில் வலம் வரும் ஸ்ரீ முண்டக்கண்ணி அம்மன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தாய்மையின் வடிவமாக ஸ்ரீ முண்டக்கண்ணி அம்மன் அருள்பாலிப்பதாக பெண்கள் அனைவரும் நம்புகின்ற மாபெரும் தெய்வம்தான் ஸ்ரீ முண்டக்கண்ணி அம்மன். முண்டக்கண்ணி அம்மன் அந்த பெண்மணி, அதாவது அந்த பெண்களின் மாங்கல்ய தோஷத்தை தீர்ப்பதாக ஐதீகமாகும். முண்டக்கண்ணி அம்மன் அவதாரம் நடந்தபோது முதலில் அதை மயிலையில் கிராம மக்கள் எல்லை காவல் தெய்வமாகவே பார்த்தனர். முண்டக்கண்ணி அம்மன் முதலில் சென்னை கடலோரத்தில் தான் தோன்றியதாகவும் அவள் சுயம்புவாக தோன்றிய இடத்திலிருந்து கடல் உள்வாங்கி சென்று விட்டதாகவும் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். முக்கியமாக புரட்டாசி மாதம் ஐப்பசி பௌர்ணமி தினத்தன்று எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும் போது அதே தினத்தன்று ஸ்ரீ முண்டக்கண்ணி அம்மனுக்கு மாபெரும் அன்னதானம் நடத்தப்படும். அன்ன அபிஷேகமும் நடத்தப்படுகிறது. இதன் மூலமாக ஒவ்வொரு அன்னத்திலும் இந்த அம்மன் இருந்து அருள் புரிவதாக மக்கள் அனைவரும் நம்புகிறார்கள். இந்த கோவில் தல மரமாக ஆலமரம் விளங்குகிறது. தற்போது கல்மரம் ஒன்று தல விருட்சம் போல வளர்ந்து வருகிறது. முண்டக்கண்ணி அம்மன் என்ற பெயர் சென்னையில் வேறு எங்கும் ஆலயங்கள் இல்லை. முண்டக்கண்ணி அம்மன் என்றாலே அது மயிலை முண்டக்கண்ணி அம்மன் தானே குறிக்கிறது. முண்டக்கண்ணி அம்மனை ரோட்டில் போகும்போதே மிக எளிதாக தரிசிக்க முடியும். அதற்கேற்ப கோவில் அமைப்பு இருக்கிறது. முண்டக்கண்ணி அம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்பது சதவீதம் பேர் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். பெரியபாளையத்தில் தலத்தில் செய்வது போல சில நேரங்களில் இங்கு பெண்கள் வேப்பிள்ளை சேலை அணிந்து கோவிலை வலம் வந்து பிரார்த்தனை செய்வது மாபெரும் சிறப்பம்சம். முக்கியமாக ராகு கேதுவால் ஏற்படும் திருமண தோஷத்தை நிவர்த்திக்கிறது. கண் நோய்க்கும் நம்மை நோய்க்கும் இந்த மூன்று நோய்க்கும் இந்த கோவில் மிக சிறந்த பரிகார தலமாகவே இன்றளவும் விளந்து வருகிறது. முண்டக்கண்ணி அம்மனிடம் வைக்கும் பல்வேறு பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து அபிஷேகம் அங்கு பிரதட்சணம் செய்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறார்கள். எதை நினைத்து வேண்டுகிறீர்களோ அது கண்டிப்பாக நடைபெறுகிறது என கூறுவது மக்களிடையே முண்டக்கண்ணி அம்மனின் இன்னொரு சிறப்பு. முண்டக்கண்ணி அம்மனின் கோவில் அருகில் கபாலீஸ்வரர் கோவில், மாதவ பெருமாள் கோவில் உள்ளன. அம்மனை வழிபடச் செல்லும் போது இந்த கோவிலுக்கு சென்று வரலாம். முண்டக்கண்ணி அம்மன் இப்போது ஓலை குடிசையில் இருப்பதனால் அவள் இதன் மூலம் எளிமையாய் தன் பக்தர்களுக்கு உணர்த்துவதாக ஐதீகமாகும். தாய்மையின் வடிவமாக முண்டக்கண்ணி அம்மன் அருள்பாலிப்பதாக பெண்கள் அனைவரும் நம்புகிறார்கள். மயிலை பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீட்டில் நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் முன்பு முதல் பிரார்த்தனையை ஸ்ரீ முண்டக்கண்ணி அம்மனுக்கு நடத்துவதையே வழக்கமாக இன்றளவும் வைத்து வருகிறார்கள். அருள்மிகு ஸ்ரீ முண்டக்கண்ணி அம்மன் கோவிலில் உள்ள தொகுதிகளில் வசிக்கும் மக்கள் பெண்கள் காலை நான்கு மணிக்கெல்லாம் நடந்து வந்து அதாவது நடை திறந்ததும் அம்மனை கண்டு தரிசனம் செய்த பிறகே வேறு வேலை செய்வதை வழக்கத்தில் வைத்திருக்கிறார்கள் ஆன்மீக நண்பர்கள். அருள்மிகு முண்டக்கண்ணி அம்மன் மகாமாரியம்மன் என்றும் அழைக்கிறார்கள். முக்கியமாக புரட்டாசி மாதம் ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அபிஷேகம் நடத்த பலரும் விரும்புவார்கள். அந்த வகையில் தினமும் இந்த தலத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கட்டணம் செலுத்தி அபிஷேகம் நடத்தி மன ஆறுதல் பெற்று வருகிறார்கள். முண்டக்கண்ணி அம்மனுக்கு தினமும் காலை காலை அபிஷேகமும் நடத்துவதை போல பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், எலுமிச்சை என அம்மன் மனம் குளிரும் வகையில் எந்த அபிஷேகம் வேண்டுமானாலும் செய்யலாம். முக்கியமாக இதனை இலவசமாகவும் நீங்கள் வழங்கலாம் அம்மனுக்கு. ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சுமார் அஞ்சாயிரம் பெண்கள் முண்டக்கண்ணி அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு செய்ததாக தெரிய வந்துள்ளது. முண்டக்கண்ணி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் கண்டிப்பாக நடைபெற்று இருக்கிறது. இந்த தலத்தில் முக்கியமான திருவிழாவாக ஆடி திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். அதனையடுத்து இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த அம்மன் வலம் வருவதாக கூறப்படுகிறது. தினமும் இந்த தலத்தில் அன்னதானம் போடப்படுகிறது. நீங்கள் ரூபாய் இரண்டாயிரம் செலுத்தினால் நூறு பேருக்கு அன்னதானம் அளிக்கலாம் எனும் விதி விதித்துள்ளது. நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டல முண்டக்கண்ணி அம்மனை தொடர்ந்து வழிபட்டால் நீங்கள் என்ன நினைத்தாலும் அது நடைபெறும். திருமணம் வேண்டியோ, குழந்தை வேண்டியோ, செல்வ வளம் வேண்டுமோ, எந்த வேண்டி நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து அம்மனை வழிபட்டு வந்தாலேயே போதும், அனைத்தும் நிறைவேறும் என்கிறார்கள் மயிலை பகுதி மக்கள். இந்த கோவில் சு அந்த கோவிலில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கட்டணம் செலுத்தி தங்க ரதமும் இழுக்கலாம். முண்டக்கண்ணி அம்மன் தோன்றிய சுயம்பின் முகத்தோற்றத்தில் நடுப்பகுதியில் திரிசூலம் பதிக்கப்பட்டுள்ளது. அபிஷேகம் நடக்கும்போது உன்னிப்பாக கவனித்தால் இதனை காணலாம். வெப்பத்தை தான் தாங்கிக் கொண்டு மக்களுக்கு குளிர்ச்சி அளிக்கவே முண்டக்கண்ணி அம்மன் ஓலை குடிசையில் வீற்றிருப்பதாக பெரியோர்கள் கூறுகிறார்கள். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் முண்டக்கண்ணி அம்மனிடம் வேண்டிக் கொண்டு நோய் நிவர்த்தியானதும் அந்த உடல் உறுப்புகள் போன்ற வெள்ளி கவசங்கள் வாங்கி உடலில் போ அதாவது உண்டியில் போடுகிறார்கள். சில பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் ஏற்படலாம். அந்த தோஷ நிவர்த்திக்கு மாங்கல்யத்தை கழற்றி முண்டக்கண்ணி அம்மன் கோவிலில் இருக்கும் உண்டியலில் போட்டு வருகிறார்கள். இதன் மூலம் முண்டக்கண்ணி அம்மன் அந்த பெண்களின் மாங்கல்ய தோஷத்தை தீர்ப்பதாக ஐதீகமாகும். கணவனின் ஆயுள் நீண்ட காலம் இருக்கும் அம்மனை வேண்டுகிறார்கள். திருமணம் பாக்கியம், அதாவது திருமண பேர் அடையமும் கண்டிப்பாக இருக்கிறார்கள். முண்டக்கண்ணி அம்மன் ஆலயம் மிக சிறந்த பரிகார தலம் மட்டுமல்ல, சிறந்த பிரார்த்தனை தலமாக விளங்குகிறது. இந்த கோவில் உள்ள தங்கரதம் முழுக்க முழுக்க பக்தர்கள் கொடுத்த உண்டியல் பணம் மூலம் செய்யப்பட்டதாகும். அம்மன் தங்கரதத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். முண்டக்கண்ணி அம்மன் ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் மாவிளக்கு, கோழி, ஆடு சுற்றி விடுதல், பாவாடை சாத்துதல், முடி காணிக்கை கொடுத்தல், வேப்பிள்ளை சாத்துதல், தொட்டில் பிள்ளை, மஞ்சள் காப்பு, பூங்கரகம் எடுத்தல் போன்ற நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவது உண்டு, இன்றளவும் இருக்கிறது.
இந்த தலத்தில் கூழ் கஞ்சி வார்த்தல் செய்ய வேண்டுமானால் ரூபாய் ஐம்பது கட்டணம் செலுத்தி அதனை செய்யலாம். பக்தர்கள் விரும்பினால் கோடி தீபம் விளக்கு ஏற்றலாம். ஒரு விளக்குக்கு ரூ ரெண்டு தான் கட்டணம் வசூலிக்கிறார்கள். இந்த கோவில் கருவறையை நெருங்கியதும் மஞ்சள் மற்றும் இளநீர், பால், பூக்கள், எலுமிச்சம்பழம் ஆகியவற்றின் கதம்பமான வாசனையை பக்தர்கள் உணர்ந்து மகிழ்கிறார்கள். இந்த கோவிலில் உள்ள நாகர் சிலைக்கு பெண்கள் தங்கள் கைப்பட மஞ்சள் தெளித்து குங்குமம் வைத்து வழிபட அனுமதிக்கிறார்கள். முண்டக்கண்ணி அம்மன் பார்வைப்பட்டால் போதும், நம் வாழ்வில் கண்டிப்பாக சுபிட்சம் அடையும் என வயதான பக்தர்கள் நம்பிக்கையான குரல் கொடுக்கிறார்கள். முக்கியமாக இந்த கோவில் மாபெரும் வளர்ச்சியான கோவிலாகும். இந்த கோவில் வாடிக்கையாளர் வரும் பக்தர்கள் முண்டக்கண்ணி அம்மனை வணங்கும் போது ஏதோ தங்கள் வீட்டில் உள்ள ஒருவரிடம் சகஜமாக பேசுவது போல பேசி வழிபடுவதை இன்றளவும் காணப்படலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.